காலையில் எழுந்ததிலிருந்து நண்பனின் திருமணத்திற்காக தயாராகி கொண்டிருந்தான் கமல். அம்மா, ம் என்னம்மா பண்றீங்க? சீக்கிரம் வாங்க, கல்யாணத்துக்கு நேரமாச்சு. மகனின் குரல் கேட்க வேகமாக புறப்பட்டாள் பர்வதம். திருமண மண்டபத்தில் புது மாப்பிள்ளை தோரணையில் சுழன்று கொண்டிருந்தான் கமலின் உயிர்த்தோழன் ராஜா. அவன் காதலித்து இருவீட்டாரின் சம்மதத்துடன் திருமண ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. தான் காதலித்த ராஜாவையே மணமுடிக்கப் போகிறோம் என்று சந்தோஷத்தில் ரேணு. இவள் படித்த பட்டதாரி பெண். ராஜாவும் ரேணுவும் கடந்த இரண்டு வருடங்களாக காதலித்து தற்போது திருமண பந்தத்தில் இணைய இருக்கின்றனர். அன்று மண்டபம் முழுக்க உறவினர்கள் வருகை, சாங்கியம், சம்பிரதாயம், கல்யாண கொண்டாட்டம் என களை கட்டி கொண்டிருந்த வேளையில் கமல் அவனின் தாயாருடன் இருசக்கர வாகனத்தில் வந்து இறங்கினான். புன்னகையுடன் வரவேற்றான் ராஜா. மச்சி, கடைசியில லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ண போற, வாழ்த்துக்கள்டா என்று கமல் கட்டி அணைத்து தன் வாழ்த்தை கூறினான். சில மணித்துளிகள் கடந்தது. முகூர்த்தத்திற்கு மணமக்கள் கூடும் வேளையில் ராஜாவின் பெற்றோர் அவனை அழைத்து தனியாக பேசினர். இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டமில்ல, இவங்க நம்ம ஜாதி இல்லைன்னு ஏன்டா ஏன்டா சொல்லல என ராஜாவின் தந்தை குமுறினார். பா, நான் இந்த பொண்ணை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், தெரிஞ்சுதான் நீங்களும் சம்பாதிச்சிங்க, அப்புறம் ஏன் இப்போ ஜாதி காரணம் காட்டி வேண்டாங்கிறீங்க? நீ காதலிச்சேன்னு எனக்கும் தெரியும், ஆனா அவங்க நம்ம ஆளுங்க இல்லைன்னு ஏன் நீ என்கிட்ட சொல்லல? எனக்கு இப்போதான் தெரியும். காதல் இதெல்லாம் பார்த்தாப்பா வரும், கடைசி நேரத்துல ஏன் இப்படி முரண் பிடிக்கிறீங்க என ராஜா கூற இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி மண்டபமே கலைபரமானது. முடிவில், நாங்களும் என் சொத்தும் வேணும்னா நீங்க கூடவே மண்டபத்தை விட்டு வெளியே வா, இல்லைன்னா அவ கூடவே போ என ராஜாவின் தந்தை வெளியேறினார். ராஜாவால் தன் பெற்றோரை சமாதானம் செய்ய முடியவில்லை. அவனும் மண்டபத்தை விட்டு வெளியேறினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத ரேணு கலங்கினாள். அங்கு குடியிருந்த உறவினர்கள் வார்த்தைகளால் பெண் வீட்டாரை மேலும் வசைபாடினர். இதை கேட்டு மனமிழந்த ரேணுவின் தந்தை ஒரு அறையில் சென்று தாழிட்டு கொண்டார். அதை கண்டவர்கள் கூச்சலிட்டனர். கமலும் மற்றவர்களும் சேர்ந்து கதவை உடைத்து அவரை தற்கொலை முயற்சியிலிருந்து காப்பாற்றினர். கண்கலங்கி நின்ற ரேணுவின் பெற்றோரிடம் கமல் சென்று, உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் சம்மதம்னா நானே உங்க பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உண்மையான உறவுகளுக்கிடையே ஜாதி மதமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மனிதனின் உணர்வை புரிந்து கொள்ளாத யாரும் மனுஷனே இல்லை. நான் முதல்ல மனுஷனா இருக்க விரும்புறேன். இதை கேட்ட ரேணு கமலை திருமணம் செய்த தன் பெற்றோரிடம் சம்மதம் தெரிவித்தாள். அதே மணமேடையில் கமலுக்கும் ரேணுவுக்கும் திருமணம் நடைபெற்றது. பர்வதமும் ரேணுவின் பெற்றோரும் மனமாற வாழ்த்தினர். பல சாங்கியங்களுக்கு பின்னர் அன்று இரவு அலங்கரிக்காத கட்டிலில் கமல் அமர்ந்திருந்தான். மெல்ல கதவை திறந்து உள்ளே வந்த ரேணு கட்டிலில் அருகில் வந்து நின்றாள். வா ரேணு, உட்காரு. நான் உன் அளவுக்கு படிக்கல. அந்த நேரத்துல உன் பெத்தவங்க நிலையை நினைச்சுதான் உன்னை கல்யாணம் பண்ணேன். உன் நிலைமை எனக்கு புரியுது. உன்னை நானும் என் அம்மாவும் எப்பவும் எதற்காகவும் வற்புறுத்த மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா நடந்ததை மறந்துட்டு இந்த புது வாழ்க்கைக்குள்ள வர முயற்சி பண்ணுங்க.
அதே போல நானும் உங்களை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறேன். இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் பொருத்தமான ஜோடி கிடையாது. நாம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் என்றான் கமல். ரேணு கண் கலங்கி, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். சரியான நேரத்துல எனக்கு வாழ்க்கை கொடுத்து என் குடும்பத்தோட மானத்தையும் காப்பாத்துனீங்க. இத்தனை வருஷமா என்னை காதலிச்சவன் ஒரு நொடியில தூக்கி வீசிட்டு போயிட்டான். நான் யாரு என்னன்னு தெரியாமலேயே என்ன உங்க மனைவியை ஏத்துக்கிட்டீங்க. உங்க நல்ல மனசை கண்டிப்பா புரிஞ்சுப்பேன். ஆனா அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் இன்னும் சில நாட்களுக்கு மட்டும் கட்டில நீங்க படுங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் என்ற ரேணுவின் பதிலை புரிந்து கொண்ட கமல் முதலில் அவளின் மனதில் இடம் பிடிப்போம் என தனக்குள் கூறிக்கொண்டு அவளுக்கு தலையணையையும் விரிப்பையும் கொடுத்தான். மறுநாள் காலை ராஜா தன் தோழன் கமலை பார்க்க அவனின் வீட்டிற்கு வந்தான். இதற்கு முன் அவன் தோழன் மட்டும்தான். இன்று தன் காதலியை திருமணம் செய்த அவளின் கணவன் என்பதால் தயக்கத்துடன் வாசலில் நின்றான். அதை கண்ட கமல், வாடா நண்பா, உள்ளவா, என்ன புதுசா வெளியே நிக்கிற? நடந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீ மண்டபத்தை விட்டு வெளியே போனவுடன் நிறைய நடந்து போச்சு. அதெல்லாம் நானும் கேள்விப்பட்டேன். என்னோட சூழ்நிலை அப்படி, அதான் மண்டபத்தை விட்டு வெளியே போனேன். ஒரு வகையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன்னை போல ஒரு நல்லவன் அவளுக்கு கிடைச்சதுக்கு. அதற்கு உனக்கு தான் நன்றி சொல்லணும் என ராஜா கூறி தயக்கத்துடன் நான் ரேணுவை பார்க்கலாமா என கமலுடன் அனுமதி கேட்க, அதற்குள் ரேணு, துரோகி எதுக்கு இங்கே வந்தான்? முதல்ல அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. அவன் முகத்தை பார்க்கவே விருப்பமில்லை என புரிந்து தள்ளிவிட்டு உள்ளே சென்றாள். கமலுக்கு என்ன கூறுவதென்று புரியவில்லை. நிலைமையை உணர்ந்த ராஜா அவ்விடம் விட்டு நகர்ந்தான். அதன் பின் சில நாட்களில் ராஜா வெளிநாட்டிற்கு சென்று விட்டான். பருவத்திற்கு மகளில்லா குறையை ரேணு போக்கினால். அம்மா மீதான அவளின் அன்பும் குடும்பத்தின் மீதான அவளின் அக்கறையும் கமலுக்கு ரேணுவின் மீது காதல் உண்டாக காரணமாய் அமைந்தது. கமலும் ரேணுவும் நண்பர்களாக தொடர்ந்து அவர்களது வாழ்க்கையை ஒரு கட்டத்தில் இல்வாழ்க்கைக்குள் அழைத்துச் சென்றது. ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்த பின் திருமண பந்தத்தில் இணைய முடிவெடுத்தனர். கமல் கட்டிலில் காத்திருந்தான். உள்ளே வந்த ரேணு கமலின் அருகில் வந்து அமர்ந்தாள். இருவரும் நீண்ட நேரம் அமைதியாகவே இருந்தனர். மற்ற நாட்களைப் போல் அல்லாது அன்றைய இரவை இருவரும் வித்தியாசமாக உணர்ந்தனர். ஒருவரை ஒருவர் கண்களால் பேசிக்கொண்டனர். நான் உனக்காகவே பிறந்தவள் போல் இருக்கு, அதனால தான் காலம் நம்மை பல தடைகள் தாண்டியும் சேர்த்து விட்டதோ என அவளின் கண்கள் பேச, அதை பார்வையிலேயே புரிந்து கொண்ட கமல், ஆமாம், நானும் உனக்காகவே பிறந்தவன்தான் என்று தன் பார்வையால் பதிலளித்தான். அவர்களின் அழகான காதல் அன்றைய இரவில் தாம்பத்தியத்தில் இணைந்தது. இரண்டு மனங்கள் இணைந்து அவர்களின் ஈருடல் ஓருடலாக காமத்தில் கரைந்தது. இப்படியே அழகாக நாட்கள் நகர்ந்தது.
ரேணு கருதரித்தாள். பர்வதமும் ரேணுவை நன்கு கவனித்துக் கொண்டாள். கமலின் பாசத்திற்கு பரிசாக அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பெற்றுத்தந்தாள் ரேணு. பர்வதம் ரேணுவை கவனித்து வந்ததால் கமல் புது வரவான குழந்தை அருண் மீது அதிக ஆர்வத்தை காட்டினான். இதனால் ரேணு தன் மீது வைத்த அன்பும் பாசமும் கமலுக்கு குறைந்ததோ என சந்தேகித்தாள். கமல் மீதான அவளின் அன்பு காலப்போக்கில் தவறாக யோசிக்க வைத்தது. தனி குடித்தனம் போனால் முழு கவனமும் நம் மீது இருக்கும் என எண்ணி அவ்வாறே போக முடிவு செய்தாள். நாசுக்காக கமலிடம் தனி குடித்தனம் போக வற்புறுத்தினாள். ஆனால் அவன் சம்மதிக்கவில்லை. இதை எதிர்பாராத விதமாக கேட்ட பர்வதம் மறுநாள் தனியாக கமலை அழைத்து, நேற்று ரேணு பேசினதை நானும் கேட்டேன். அவ ஆசைப்படுறதுல எந்த தப்பும் இல்லை. அவ புருஷனோட தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறா. அவ ஆசை நியாயமானது. அவ ஆசைப்படுறான்னு உங்களை தனியா விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்? மாட்டேம்மா, என்னால் முடியவே முடியாது. நீ எங்க இருந்தாலும் என் பையன்தான். அதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் ஒன்று சொல்றதை கேளு. பக்கத்துல ஒரு வீட்டை பாரு. தினமும் நான் உன்னை வந்து பார்த்துக்கிறேன், நீயும் என்னை வந்து பாரு. அது மட்டும் இல்லை, தனியாக இருந்தால் தான் ஒரு குடும்பத்தின் நடக்கக்கூடிய வரவு செலவு எல்லா விஷயத்தையும் கற்றுக்க முடியும். கொஞ்ச நாள் பாரு, உன் பொண்டாட்டியே ஒன்றா இருக்கலாம்னு சொல்லிடுவா பாரு என பர்வதம் கூற, அவளின் வார்த்தையை ஏற்ற கமல் ஒரு வீட்டை பார்த்து குடும்பத்துடன் குடியேறினான். சில மாதங்கள் ஓடியது. ஒரு புறம் பர்வதத்தின் செலவிற்கு பணம் தர வேண்டும், மறுபுறம் குழந்தையை பெரிதாக பெரிதாக குடும்ப செலவும் அதிகமாகியது. குழந்தையின் வருங்காலத்தை எண்ணி இரண்டு இடத்தில் வேலை செய்தான் கமல். அவன் வீட்டில் இருக்கும் நேரம் குறைந்தது. இதனால் சமையல், வீட்டு வேலை, வீட்டு பொருள் வாங்குவது, தனியாக குழந்தை பராமரிப்பது என நிமிடம் ஓய்வில்லாமல் இருந்தாள் ரேணு. கமலுக்கு வேலை பளு அதிகமானதால் சில நேரங்களில் வேலையில் உள்ள கோபத்தை வீட்டில் வெளிப்படுத்தினான். ரேணுவும் வீட்டில் ஓய்வில்லாமல் உழைக்கும் தன்னை கமல் மதிப்பதில்லை என தனக்காக நேரம் ஒதுக்கவில்லை என்று அவனை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தாள். ஆனாலும் கமல் அவளை சமாதானம் செய்வான். கால ஓட்டத்தின் காரணமாக அவளுக்கென்று தனியாக நேரம் ஒதுக்க முடியவில்லையே தவிர அவளின் மீது பாசமாகவும் அக்கறையாகவும் இருந்தான். ஆனால் அதை ரேணு புரிந்து கொள்வதாகவே இல்லை. ஒரு நாள் ராஜா வெளிநாட்டிலிருந்து வர அந்நேரத்தில் குழந்தை அருணின் முதலாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதை அறிந்த ராஜா நிறைய பரிசு பொருட்களுடன் சொகுசு வண்டியில் வீட்டிற்கு வந்தான். சற்றும் எதிர்பார்க்காத ரேணு அதிர்ந்து நின்றாள். கமல் அவனை வரவேற்றான். விழா சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. கைபேசியில் கமலுக்கு அழைப்பு வந்தது. அவன் வேலை பார்த்த நிறுவனம் மூடப்பட்டது என்ற செய்தியை கேட்டு மன வருத்தத்துடன் இருந்தான். பண தேவையை சமாளிக்க வேண்டுமென்றால் தனி குடித்தனத்தை கைவிட்டுவிட்டு அம்மாவுடன் சேர்ந்திருப்பதுதான் நல்ல முடிவு என்று முடிவு செய்தான். அவ்வாறே ரேணுவிடம் கூறினான். அவள் அதற்கு மறுக்கவே அவ்விடத்திலேயே இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. ரேணு, கொஞ்சம் என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கோமா. உனக்கே தெரியும் நம்ம குடும்ப சூழ்நிலை. அம்மா கூட போனால் நமக்கு செலவு கொஞ்சம் குறையும். அதோட உனக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் குறைஞ்சிரும். அம்மாவும் உனக்கு உதவியாக இருப்பாங்க.
நான் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னனா? எனக்கு அங்க போக பிடிக்கல. அதாம்மா, ஏன்? எங்க அம்மா ஏதாவது உன்னை கொடுமைப்படுத்துறாங்களா? இல்ல உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு. நீங்க இங்கேயே எனக்கு நேரம் ஒதுக்கி என் கூட பாசமா இருக்கிறது இல்ல. இதுல அங்க போனா சொல்லிக்கவே வேண்டாம். ஏண்டி, நான் யாருக்காக சம்பாதிக்கிறேன்? உனக்கும் நம்ம பையனுக்காக தானே. அதனால தான் உங்க ரெண்டு பேர் கூட இருக்க முடியறதில்ல. அதுக்காக உங்க ரெண்டு பேர் மேலேயும் பாசமும் அக்கறையும் இல்லைன்னு நீயே நினைச்சா எப்படி? நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அங்க வரமாட்டேன். இதுதான் என் முடிவு. சரி விடு, வராட்டியும் பரவாயில்ல. மெதுவா பேசு. நிறைய பேர் வீட்டுக்கு வந்திருக்காங்க, தப்பா நினைக்க போறாங்க. நான் வரவே மாட்டேன். எனக்கு என்னோட சந்தோஷம்தான் முக்கியம். ஆக என்னை பத்தி உனக்கு கவலையே இல்லை. உனக்கு உன் சந்தோஷம்தான் முக்கியம், அப்படிதானே? ஆமா. என் மேல பாசம் இருந்தா தானே என்னை பத்தி நினைக்க. அப்போ நான் உங்க மேல பாசம் வைக்கலன்னு சொல்ல வரீங்களா? ஆமா, அதுல என்ன சந்தேகம் என கூற இரண்டு பேருக்குமான வாக்குவாதம் சண்டையாக மாறியது. அனைவரும் வேடிக்கை பார்த்தனர். கடைசியில் நீ ஏற்கனவே வேறொருத்தனை விரும்பியவள் தானே, அதனால தான் என் உணர்வுகள் உன்னால புரிந்து கொள்ள முடியவில்லை என கூறிய பின்னர் கைகலப்பில் முடிந்தது. அதை பார்த்த ராஜா உட்பட அனைவரும் அவ்விடம் விட்டு நகர்ந்தனர். ஆத்திரத்தில் இப்படி வார்த்தை விட்டுவிட்டோமே என வருந்தினான் கமல். ரேணு அச்சம்பவத்திற்கு பின் கமலுடன் பேசாமலேயே இருந்தாள். அவ்வேளையில் ராஜா கைபேசியில் ரேணுவை அழைத்தான். அழைப்பை ஏற்ற அவளிடம், ரேணு எப்படி இருக்க? நான் கொஞ்சம் உன்கிட்ட பேசணும். என்ன பேசணுமோ அதை சீக்கிரமா பேசிட்டு வைங்க. பிறந்தநாள் விழாவில் எல்லோர் முன்னாடியும் நீ வேற ஒருத்தனை காதலிச்சவதானன்னு கமல் சொன்னது என் மனசுக்கு வருத்தமா இருந்துச்சு. அழுது கொண்டே கைபேசியை காதில் வைத்து கேட்டுக்கொண்டிருந்தாள் ரேணு. உன்னை அவன் அடிச்சதை என்னால் தடுக்க முடியல. அத்தனை பேத்துக்கு முன்னாடியும் உன்னை அவன் அடிச்சிருக்க கூடாது. அது உனக்கு எவ்வளோ அவமானமாக இருந்திருக்கும். அவன் யோசிக்கலையா? எனக்காக நீங்களாவது கவலைப்பட இருக்கீங்களே. நீ கவலைப்படாத. நான் உனக்கு எப்பவும் ஒரு நண்பனா நல்ல ஆறுதலாக இருப்பேன். உன்னை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வச்சுக்கிற பாக்கியம்தான் எனக்கு கிடைக்கல. உன் உணர்வை புரிந்த நல்ல நண்பனாவது இருக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சதே போதும் என்ற ராஜாவின் வார்த்தையில் மயங்கினாள். அடிக்கடி ரேணுவே ஆறுதலுக்காக ராஜாவின் கைபேசிக்கு அழைப்பாள். தன் குடும்பத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவனிடம் பகிர்ந்து கொண்டாள். ராஜா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கமலுக்கு ரேணுகும் இடையே நடக்கும் சிறு சிறு சண்டையை பெரிதாக்கி இருவருக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தினான். ராஜா சொல்வதை மட்டும் கேட்கும்படியான சூழ்நிலை உருவாகியது ரேணுவுக்கு. அதுவே நாளடைவில் பழக்கமாக மாறியது. இருவரும் யாருக்கும் தெரியாமல் சந்தித்துக் கொள்ளும் அளவுக்கு அதிகமானது.
ரேணு முன்பெல்லாம் காரணமாக சண்டையிடுவாள். ஆனால் தற்போது கணவனுடன் வேண்டுமென்றே கோபப்படுவதையும் சண்டையிடுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தாள். ஆனாலும் கமல் அவள் மேல் பாசமாகவே இருந்தான். அவள் அவசியமில்லாமல் போடும் சண்டையை கூட பெரிதுபடுத்தாமல் அமைதியாக விட்டுவிடுவான். அவளையும் குழந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொண்டான். காலம் கடந்து கமலின் அன்பை புரிந்து கொண்ட ரேணு குற்ற உணர்வால் மனம் குமுறினாள். ராஜாவுடனான பழக்கத்தை விட முயற்சித்தாள். ஆனால் ராஜா அவளை மிரட்டி தன் காரியத்தை சாதித்து கொண்டே இருந்தான். அக்கம் பக்கத்தினர் ரேணுவையும் ராஜாவையும் இணைத்து பேசினர். அப்பேச்சு பர்வதத்தின் காதிற்கு வர கமலை அழைத்து தன் உடம்பு சரியில்லை என்று குடும்பத்துடன் மறுபடியும் தன் வீட்டிற்கே வர வர வேண்டும் என்று கூறினாள். அதற்கு கமல் ரேணுவிடம் பேசி அழைத்து வருவதாக வீட்டிற்கு சென்றான். மறுநாள் காலையில் அம்மாவின் உடல்நிலை எடுத்து சொல்லி ஒரே வீட்டில் இருக்க சம்மதம் வாங்க வேண்டும் என்று எண்ணி ரேணுவின் அருகில் சென்றான். உடல் அனலாய் கொதித்தது. அவள் காய்ச்சலால் உடம்புக்கு முடியாமல் படுத்திருந்தாள். அவளுக்கு கஞ்சி வைத்து மருந்து கொடுத்துவிட்டு அன்று ஏதும் பேசாமல் வேலைக்கு சென்றான். சிறிது நேரம் வேலை செய்தாலும் தன் மனைவிக்கு உடம்பு சரியில்லையே, எப்படி குழந்தையை வைத்து சமாளிப்பாள் என்று பாதி வேலையிலேயே வீடு திரும்பினான். அவன் வீட்டின் வாயிலில் ராஜாவின் இருசக்கர வாகனம் நின்று கொண்டிருந்தது. பல நாட்களுக்கு பின் நண்பன் வந்திருப்பதன் சந்தோஷத்தில் சென்ற கமல் உள்ளே நுழைய முற்படும் போது ஏதோ முனங்கல் சத்தம் கேட்டது. ஜன்னலில் எட்டி பார்த்தான். அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தொட்டிலில் குழந்தை, கட்டிலில் ராஜாவுடன் தன் மனைவி. இதை கண்டவுடன் ரத்தம் கொதித்தது. கோபத்தில் அருகில் இருந்த கல்லை எடுத்து ஜன்னலை உடைத்தான். சத்தம் கேட்டு இருவரும் உடைகளை சரி செய்து வெளியே பார்த்தனர். கமலை கண்டதும் இருவரும் பதறினர். ராஜா கதவை திறந்து வெளியே வேகமாக வண்டியில் ஏறி ஓடினான். ரேணு மட்டும் ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். குழந்தை தொட்டிலில் அழுக குழந்தையை தூக்கி கொண்டு பர்வதத்தின் வீட்டிற்கு சென்றான் கமல். அங்கு பர்வதம் கோயிலுக்கு சென்றிருந்தாள். குழந்தையுடன் வீட்டிற்கு முற்றத்தில் அமர்ந்தான் கமல். மறுபுறம் ரேணு, இப்படி ஒரு தவறை செய்து விட்டேனே, மானம்தான் பெரிது என்று நினைக்கிற அப்பா அம்மாவுக்கு மகளாய் பிறந்து இப்படி ஒரு பாவத்தை செய்தேனே, நான் மனமுடைந்த நேரத்தில் என் மானத்தை காப்பாற்றி எனக்கு வாழ்க்கை கொடுத்து குடும்ப மானத்தை காத்த கணவனுக்கு துரோகம் செய்து விட்டேனே, படித்த பெண் என்று சொல்லிக்கொள்ளவே தகுதியற்றவள் நான், தலைமுறைக்கே அவமானமான செயலை இப்படி செய்தேனே, கணவனின் அன்பை புரிந்து கொள்ளாமல் நம் குடும்ப விஷயத்தை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து வேறொரு நபரிடம் சென்றதன் விளைவுதான் இது. இப்போது என் வாழ்க்கையே போய்விட்டது. கண்முன்னே மனைவியின் கோலம் கண்டு தன்னை அடிக்கவோ திட்டவோ இல்லையே, எவ்வளவு ரணம் அவர் மனதில் இருந்திருந்தால் அவர் சென்றிருப்பார் என எண்ணி கதறினாள். அவசர அவசரமாக கமலை காண சென்றாள் ரேணு. அவன் குழந்தையுடன் சிலை போல அமர்ந்திருந்தான்.
அவள் கமலின் காலில் விழுந்து, நான் செய்தது தவறுதான். நான் உங்களுக்கு பண்ணியது துரோகம், பாவம். என்றைக்குமே அதுக்கு மன்னிப்பே கிடையாது. ஆனாலும் இந்த பாவியை மன்னிச்சிடுங்க. ஒரே ஒரு சந்தர்ப்பம் எனக்கு திருந்தி வாழ கொடுங்க என தலையில் அடித்துக்கொண்டு அவன் காலில் விழுந்து கதறினாள். அதை கண்டு உன்னை என் உயிருக்கு மேல நினைச்சனே என ரணம் தாங்க முடியாமல் கமலும் அழுதான். பின்னர் அவளையும் குழந்தையையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். தன்னை மன்னித்து விட்டார், இனி எந்த சந்தர்ப்பத்திலும் தவறு செய்யக்கூடாது என்று உறுதி கொண்டாள் ரேணு. வீட்டினுள் நுழைந்தனர். கதவு திறந்த நிலையிலே இருந்தது. வீடு நிசப்தமாக இருந்தது. குழந்தைக்கு விளையாட்டுப் பொருட்கள் போடப்பட்டு தரையில் விளையாடி கொண்டிருந்தது. ரேணுவின் வாய் கட்டப்பட்டு ஒரு நாற்காலியில் அவள் எங்கும் நகராதபடி கட்டியிருந்தான் கமல். அவளின் கண்கள் மட்டும் திறக்கப்பட்டு அவள் பார்க்கும்படியாக இருந்தது. ரேணுவின் மனதில் என்ன செய்ய போகிறார்? தன்னை கொலை செய்ய போகிறாரோ? அப்படியெனில் அதை ஏற்கத்தான் வேண்டும். அவ்வளவு பெரிய துரோகத்தை அவருக்கு செய்திருக்கிறேன் என்று கலங்கினாள். சற்று நேரத்தில் நான் உனக்கு வாழ்க்கை கொடுத்ததற்கு நீ எனக்கு கொடுத்த பரிசை பார் என்று கண்ணிமைக்கும் நேரத்தில் குழந்தையின் தொட்டில் துணியில் தூக்கில் தொங்கினான் கமல். இதை கண்முன் கண்ட ரேணு, நான் செய்த பாவத்திற்கு நீங்க சாகக்கூடாது. நான் இல்லாட்டியும் உங்களை போல நல்ல தகப்பன் என் பையனுக்கு வேணும். என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களுக்காக என்ன வேணாலும் பண்றேன். நீங்க மட்டும் சாகாதீங்க. அதை என்னால தாங்கிக்க முடியாது. உங்களை காப்பாற்ற கூட முடியாம என் கைகளை கட்டி போட்டுட்டீங்க. அதுக்கு நீங்க என்ன கொன்னிருக்கலாமே என்று அவளின் அடிவயிற்றில் கத்தினாள். அவளின் வாய் உட்பட தேகம் கட்டப்பட்டிருந்ததால் சத்தம் கேட்கவில்லை, சத்தம் போட முடியவில்லை. அவளின் கண்முன்னே கமலின் கழுத்து இறுகி கால்களும் கைகளும் துடிதுடிக்க அவனின் தேகம் வீட்டின் சுவற்றில் அடித்தது. சில வினாடிகளில் கமலின் உயிர் அவன் தேகத்தை விட்டு பிரிந்தது. தன் இழிவான செய்கையால் தன் கண்முன்னே கணவன் உயிர் மாய்த்து கொண்டதை கண்ட அவளின் கண்களில் நீர் ஆறாய் ஓடியது. அவளின் கண்முன்னே அவன் துடிதுடித்து இறந்தார். இதையெல்லாம் பார்த்த குழந்தை பயத்தில் அழுதது. குழந்தையின் அழுகுரல் கேட்ட அக்கம் பக்கத்தினர் ரேணுவின் கட்டுகளை அவிழ்த்து கமலின் உடலை மீட்டனர். கமல் ஒரு காகிதத்தில் என் தற்கொலைக்கு யாரும் காரணமில்லை என எழுதியிருந்தான். சில நாட்களுக்கு பிறகு ரேணு பண்பாடு கலாச்சாரம் உள்ள மண்ணில் பிறந்துட்டு கணவனுக்கே துரோகம் செய்துட்டனே என எண்ணி எண்ணி பைத்தியமானாள். குழந்தை அருண் தன் பாட்டி பருவத்தின் பராமரிப்பில் அவள் வீட்டிலிருந்து படிக்கச் சென்றான். இதுபோன்று மனிதன் செய்யும் கலாச்சார சீர்கேட்டினால் பாதிக்கப்படும் சில குழந்தைகளே சமூகத்தின் இளம் குற்றவாளிகளாக உருவெடுக்கின்றனர். ஒரு ஆணாயினும் பெண்ணாயினும் நம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றி ஒழுக்க நெறிகளை கையாண்டு வாழ்ந்தாலே மட்டுமே வளமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல இன்னும் பல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.